Hello friends, welcome to Avani Samayal. இன்றைக்கி நம்ம அவனி சமையலில் ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான kelvaragudisa பண்ண போகிறோம். இந்த தோசை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் செய்யலாம்.
தோசைக்கு மாவு உரைக்கும் போது ஒரே மாதிரி அளவில் எடுத்துக்கோங்க. கப்போ டம்ளர் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். 2 டம்ளர் அளவு நான் கேழ்வரகு எடுத்திருக்கேன்.
அதே டம்ளரில் ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ கேழ்வரகு, உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாம் எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது மேக்ஸிமம் 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கேழ்வரகு நல்லா ஊறி வந்திருக்கு. இது சுத்தமான கேழ்வரகு அரிசி நான் வாஷ் மட்டும் பண்ணியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் அரைக்க தெரிஞ்சாலும் அரைச்சி போட்டுக்கலாம் கிரைண்டர் அரைக்கும் போது. உளுத்தம்பருப்பும் அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு கிரைண்டரில் கேழ்வரகு சேர்த்துக்கோங்க. ஊற வைக்கும் போது எல்லாத்தையுமே தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. அரைக்கும் போது நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் கேழ்வரகு சேர்த்துருக்கேன், அது கூட இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். வெந்தயம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்த அளவு. கேழ்வரகு நம்ம தனியாக கிரைண்டரை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அரைப்படாது. அதனால் அரைக்கும் போது மூணுத்தையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கம்மியான குவான்டிட்டியாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் மிக்சியில் டேரெக்டாகவே அரைச்சிக்கலாம். ஒரே மாதிரி நம்ம தோசை பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும்போது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு தோசை மாவு ரெடி ஆகிட்டு இந்த பதம் இருக்கணும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாவுக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மாவுலாம் கரைக்கும் போது கல்லுப்பு பயன்படுத்திக்கோங்க, அதான் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கோங்க. மாவு புளிக்கட்டும். தோசைக்கு நம்ம மாவை புளிக்க வச்சுருந்தோம். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. நல்லா அடியோடு கலந்து கொடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசை கல் சூடாகிட்டு இப்போ நம்ம தோசை மாவு ஊற்றி தேய்ச்சிக்கலாம். நம்ம இஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை இந்த மாதிரி நீங்கள் திக்காகவும் ஊற்றிக்கலாம். மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. தோசையோட கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆன அப்புறம் திருப்பிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய தோசை ரெசிபிஸ்லாம் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக தோசை பண்ணி கொடுக்கும்போது எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ நான் தோசை ஊற்றிருக்கேன். மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷ் கார சட்னி, தேங்காய் சட்னி கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். திருப்பிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தோசை தயாராகிட்டு எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான kelvaragudosai பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.